வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அவரைக்காய் செடி பராமரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காய் செடி பூ வச்சுருக்கு. அந்த பூவிலெல்லாம் பூச்சி அரிக்குது. அந்த பூச்சி அழிக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா, அடுப்பு சாம்பல் இருக்குங்கள்ல நண்பர்களே, அந்த அடுப்பு சாம்பல், அப்புறம் இந்த எறும்பு மருந்து, மிளகாக்காட்டு பவுடர்னு கூட சொல்லுவாங்க, இது ரெண்டும் சாம்பலுக்கும் இது ஒரு பாதி அளவு மட்டும் எடுத்து இவ்வளோன்னு எடுத்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் போட்டு முடித்தோடனே கையை நல்லா சோப் போட்டு கழுவிக்கிங்க நண்பர்களே. அது கை மருந்து தானே, அதெல்லாம் நல்லா கழுவிக்கிங்க. எடுத்து இப்படி செடி மேலே இப்படி அள்ளி வீசிக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த பூச்சி, கண்ணுக்கு தெரியாத பூச்சி கூட செத்துரும். அப்புறம் ஒரு பூ கூட வீணாகாமல் பூ பிஞ்சாகி காயாகும். பாஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு அந்த பூ எப்படி காய் வச்சுருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பூ கூட வீணாகாது. நாம் ஒரு செடி வச்சா, வீட்டு யூஸ்க்காக ஒரு செடி வச்சா இந்த பூச்சி விட மாட்டேங்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, எளிதான முறையிலேயே வீட்டில் வீட்டில் இருக்கிற அந்த பொருள் வச்சவே சாம்பலையும் எறும்பு மருந்தும் ஒவ்வொரு வீட்லேயும் வச்சுருப்போம் அல்லவா, அதை போட்டு இப்படி போட்டு வந்தோம்னா அருமையாக காய் வைக்கும். இயற்கையான காய் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். எங்கேயும் மருந்து தொலைவி போக வேண்டியதில்லை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு யூஸாக இருந்ததான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விவசாயத்தை பற்றி ஒவ்வொன்றும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வரோம். வணக்கம், பாய் நண்பர்களே.